தருமபுரியிலிருந்து வருகை புரிந்திருக்கிற கிருபானந்த வாரியாரினுடைய அபிமான புலவர் ஐயா தியாகசீலன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். ஐயா, நீங்க எத்தனை எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருப்பீங்க, உங்களுடைய அனுபவங்கள் நிறைய. என்னுடைய அனுபவத்துல நாங்க ஒரு சிறிய ஆலயங்களுக்கு தான் போயிருப்போம், ஒரு ஒரு இரண்டு ஒரு ஆலயங்களுக்கு தான் போயிருப்போம். பெரிய ஆலயங்களுக்கெல்லாம் போகும்போது அங்க கிடைத்த அனுபவம் அவன் அனுபவத்தையும் இந்த பைரவர் நிலையத்துக்கு வரும்போது உங்களுக்கு கிடைத்த அனுபவத்தையும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது அந்த கோயிலுக்கு போனோம்னாக்கா அது பணக்காரோட பணக்கார பழகிற மாதிரி. இது வந்து காசி விஸ்வநாதரை போல யார் வேணாலும் தொட்டு வழங்கலாம். ரொம்ப எளிமையாக பணமுள்ளவன் மட்டுமே தான் பக்கத்தில் போய் நிற்க முடியாங்க. காசு தான் கடவுளுடைய கருத்து ஒரு வியாபார ஸ்தலமாக ஆகிவிட்டது. ஆனால் இந்த பைரவ நிலையத்தில் அப்படிப்பட்ட நிலையே முழுக்க இல்லை, முற்றிலும் இல்லை. அனைவரும் சமம் என்கின்ற ஒரு கருத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் சுவாமிகள் பணியாற்றி வருகின்றார்கள்.
தமிழ் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லா பக்தர்களும் கருவறைக்குள்ள போய் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிபாட்டு முறைகளை கோட்பாடுகளை வைத்திருக்காங்க. இது மாதிரி உங்களுடைய அனுபவத்துல வேற ஏதாவது கோயில் பார்த்துருக்கீங்களா?
சொல்றது கூச்சமாக இருக்கிறது. அதாவது தமிழிலும் வழிபாடு செய்யப்படும்னு தாய்ப்பாலு புட்டிப்பால் தான் போஷாக்குன்னு நினைக்கிற அந்த காலத்தில் தாய்ப்பாலை வந்து விளம்பரப்படுத்த வேண்டிய ஒரு அவசியமாக இருக்கின்றது. பல கோயில்களில் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் போட்டிருக்காங்க பெரிய கோயில்கள் எல்லாம். அது எனக்கு அது உடன்பாடே இல்லை. ஏன்னா ஆரியமும் தென் தமிழும் ஆனான் கண்டாயின்னு சொன்னார். அதனால் தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் அண்மை காலமாக தான் வருகின்றே தவிர முற்காலத்திலே கேட்டாதான் கொடுக்கின்ற மாதிரி ஒரு நிலை இருக்கின்றது. இங்கே அப்படி இல்லை. சாமிகளே பைரவ சுவாமிகளே அன்பாக சொல்லுவாங்க, தமிழ் அதுதான் மெயின் முதன்மை கொடுக்கணும், திருமுறை அதுதான் முதன்மை கொடுக்கணும், பிற்பாடு தான் வேதங்களுக்கு முதன்மை கொடுக்கணும் என்ற கருத்தை சர்க்கரை இனிப்புன்றதுனால வெள்ளை கசப்புன்னு சொல்லல பைரவ சுவாமிகள். திருமுறைகள் உயர்வு என்று சொல்கின்ற காரணத்தினாலே வந்து வேதம் தாழ்வு என்ற கருத்தை அவருக்கு சொல்லலை. ஆனாலும் பெற்ற தாய்க்கு தான் முதன்மை கொடுக்கணும் என்ற கருத்துல தான் பைரவ சுவாமிகள் வந்து இங்கே வந்து வழிபாட்டு முறையெல்லாம் வைத்து கொண்டு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த சைவ நெறியை போதித்து கொண்டு வருகின்றார்கள். அதுதான் எனக்கு அவர் மேலே ரொம்ப பெரிய சிறு சிறு பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட இந்த திருமுறைகளை பற்றி வகுப்பெடுக்கிறாரு. பிள்ளைங்க அவ்வளோ ஆர்வமாக சொல்கிறாங்க. எந்த திருமுறையை கேட்டாலும் பிள்ளைங்க உடனே சொல்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. இந்த பிற சமயங்களுடைய முற்றுகையான இந்த இடத்துல கனல் போய் மத்தியில் ஒரு கப்பூரை கட்டி இருப்பது போல சாமிகள் அவர்கள் வந்து இந்த இடத்துல ஸ்தாபித்து கொண்டு இந்த செயல் ப படுத்தி சைவத்தை தமிழை பரப்பிக்கொண்டு வருவது அது இறைவன் நமக்கெல்லாம் கொடுத்த வரம் என்று தான் நான் கருதுகின்றேன்.
ஓரிரு முறை வந்து நான் சாமிகள் கிட்ட பேசும்போது உங்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு. சாமியை பார்க்காததற்கு முன்பாகவே அவருக்கான குரு வணக்கத்தை நீங்க தான் எழுதி கொடுத்ததா அப்படின்னு சொன்னாப்ல.
இவருக்கு எழுதி கொடுத்ததா அதெல்லாம் பா அதாவது இந்த கவிதை எழுதுவது என்பதில் அது ஒன்றும் எனக்கு அது சிரமமாக தெரியல. நான் ஒரு சின்ன நீங்கள் கட் பண்ணிங்க தேவைன்னா பேசிக்கினே இருப்போம். இந்த புத்தகம் வந்துடுச்சு, இதுக்கு ஒரு கவிதை எழுதி அனுப்பணுமே அப்படின்னு சாமி நினைவுட்டுறார். ஆ எழுதிக்கலாம்ப்பா. எனக்கு வியப்பாக இருக்கும், இது எப்படா இப்படி சொல்கிறாருன்னு. பிற்பாடு இப்போ எனக்கு அந்த அனுபவம் வருது. இதெல்லாம் உனக்கு தேவைன்னாக்க உடனே அந்த அரிசியிலோ எரிசியிலோ விருத்தமோ வெண்பா எழுதக்கூடியது அது இயல்பாகவே அது அது சாமி போட்ட அமுத பிச்சைன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தான் அங்கே முன்னே கூட நம்ம இது பைரவத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் ஒன்று ஒரு வெண்பா மாதிரி எழுதி அமைச்சு கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து சித்தாந்த களஞ்சியம் இது ஆயிரத்தி எண் போற்றி, அதாவது ஒரு ஏழை தாய் தன் பிள்ளையை பெற்றுட்டு வளர்க்க முடியாத விட்டுறான். அந்த குழந்தை வேறு இடத்துல போய் பெரிய செல்வச்சி மாட்ட வளர்ந்து உயர்ந்திருக்கிறத தொலைவார்ந்து உற்று பார்க்கின்ற தந்தை தாயை போல நான் இன்னைக்கு இருந்தேன். அந்த ஆயிரத்தி எட்டு அர்ச்சனை சாமிகள் படித்து கொண்டிருக்கின்ற போது அது நாம் எழுதுதா இது ஐயா சாமி வாயில் இப்படி வந்திருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு தான் அந்த அனுபவத்தை நான் உணர்ந்தேன். இப்படி எழுதக்கூடிய இது எனக்கு இறைவன் கொடுத்த சாதாரண இருந்தது.
அடுத்த வார்த்தை நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேங்க ஐயா. எப்படி ஒரு சாத்தியம் ஐயா? ஆயிரத்தி எட்டு போற்றி மாலைகள் எழுதுனீங்களா, அது எப்படி சாத்தியம்?
நானே சொன்னேன், சாமி என்னால் முடியுமா இது, எனக்கு ஆயிரத்தி எட்டான்னு முடியும். சாமி சொன்ன ஒரே வார்த்தை முடியும் அப்படின்னாரு. அது எனக்கு பெரிய, அதாவது அது ஒரு பலமாக போயிடுது. குருவுடைய ஆசீர்வாதம் இருந்தால் எதுவுமே சீராக செய்ய முடியுன்றதுக்கு அதாங்க எனக்கு மூணு குருமார்கள். இப்போ சாமி இல்லாதாலும் சொல்கிறதுக்கு தைரியம் இருக்குது. ஒன்று வாரியார் சாமிகள், அடுத்து பேரூர் மருதாசல அடிகளார், இப்போ அங்கே சன்னிதானமாக இருக்கார். மூணாவது நம்ம பைரவ சாமிகள். இவர் தான் சொன்னார் முடியும் நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் வந்துடுச்சு. ஏன்னா முழுக்க எனக்கு தோய்வு இல்லை, இருந்தாலும் சாமிகிட்ட அப்பப்போ கொஞ்சம் யோசனை கேட்டு சொன்னார். நான் எழுதி முடிச்சுட்டேன். படித்து பார்த்து இது மந்திர சொல் மாதிரி இருக்குன்னு சொன்னார். அதோட இன்னொரு வேலை எனக்கு கொடுக்கறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. பைரவ வழிபாடுன்னு ஒரு நூல் எழுதணும், இது மாதிரி சின்னதாக இல்லை இவ்வளோ பெருசு எழுதணுன்ட்டு உத்தரவு போட்டிருக்காரு. அது எப்போ கனியுமோ எனக்கு தெரியல. அது கடவுள் தான் வழி வைக்கணும், பைரவர் தான் அதுக்கு துணை காட்டணும்.
தமிழ்.